Nellai town பகுதியில் கஞ்சா போதையில் அரிவாளுடன் ஆட்டம் போட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்த நிலையில் nellai டவுன் காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றனர். கைதான அருண், தினேஷ், மணி என நான்கு பேரும் சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. nellai டவுன் பகுதியில் கஞ்சா போதையில் அரிவாளுடன் ஆட்டம் போட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிவமணி இணைக்கிறார். சிவமணி, விவரங்கள்.
நந்தா, திருநெல்வேலி டவுன் பகுதியில கஞ்சா போதையோடு நாலு பேர் நான்கு பேர் வந்து ஆட்டம் போட்டதோடு அரிவாள் கையில் அரிவாளோடு ஆட்டம் போட்டதோடு அதனை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களிலும் பரவிட்டிருந்தார்கள். நான்கு பேரில் ஒருவர் அதனை அது தன்னுடைய செல்போனுடைய ஸ்டேட்டஸாக வைத்திருந்ததாக தெரிகிறது. இது தொடர்பான தகவல் காவல்துறைக்கு தெரிய வந்த நிலையில இந்த இந்த வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இதனையடுத்து திருநெல்வேலி டவுன் போலீசார் நான்கு பேர், அதாவது திருநெல்வேலி டவுன் காவல் நிலைய எல்கைக்கு உட்பட்ட அருண், முருகராஜ், தினேஷ் மற்றும் மணி நான்கு பேர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு பதிவு செய்து அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆட்டம் போட்டது, அதாவது கஞ்சா மது போதையோடு ஆட்டம் போட்டதோடு மட்டுமல்லாமல் அதனை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களிலும் பரவவிட்டு சமூகத்தில் தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கியதாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்ட நான்கு பேரும் கைது செய்யப்பட்டு தற்போது நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தும் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. நந்தா.
நன்றி சிவமணி விவரங்களுக்கு.